இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பலருக்கும் தோன்றக்கூடிய எழக்கூடிய ஒரு கேள்வி, நான் ஏன் பிறந்தேன்? நான் எதற்காக வாழுகிறேன்? என்னுடைய பிறப்பின் பேருண்மை என்ன என்கிற கேள்வி பலருக்கும் எழுகிற ஒன்றாகத்தான் இருக்கிறது. இதை நம்மிடத்திலே கேட்டால் இதை பற்றி உங்களுக்கு விளக்குவதற்கு நான் சில கதைகள் சொல்லலாம். அறநூல்களிலே இருந்து, இதிகாசம் புராணங்களிலே இருந்து, மத நூல்களிலே இருந்து எல்லாம் சில விளக்கங்களை, சான்றுகளை உதாரணப்படுத்தி உங்களுக்கான ஒரு எண்ண பதிவை உருவாக்குவதற்கு நான் முயற்சி செய்யலாம். ஆனால் இதை முழுமையாக உங்களிடத்திலே சான்றுகளோடு நிதர்சனப்படுத்த முடியுமா என்றால் அதற்கான வாய்ப்பு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் உங்களுடைய பிறப்பின் பேருண்மையை நீங்கள் நிதர்சனமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய, அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது? இந்த உலகம் எப்படி உருவானது? இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் எப்படி தோன்றின? மனித இனம் எப்படி தோன்றியது என்பது பற்றியெல்லாம் நம்முடைய விஞ்ஞானிகள் தொடர்ந்து அதற்காக ஆராய்ச்சி செய்து ஆய்விலே ஈடுபட்டு முயற்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள். சூரியனிலே இருந்து பிரிந்து வந்த ஒரு பகுதியாகத்தான் இந்த பூமி இருக்கிறது. நம்முடைய கற்பனைகளை கடந்த பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நிகழ்ந்த இந்த நிகழ்வில் அது காலப்போக்கில் அந்த பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ச்சி அடைந்து இந்த பூமியிலே நீரும் காற்றும் பூமியும் உருவாகியது.
அதற்கு பின்னால் முதலிலே நீர்வாழ் உயிரினங்கள் தோன்றின. அடுத்து நிலத்திலே உயிரினங்கள் தோன்றின. புல் பூண்டு, புழு பூச்சிகள், மிருகங்கள், குரங்கு, கரடி, யானை, புலி, சிங்கம் என்று இந்த உலகத்தில் பல கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான உயிரினங்கள் தோன்றின. பரிணாம வளர்ச்சியில் மனிதனும் தோன்றினான் என்றெல்லாம் விஞ்ஞானிகள் அதை நிரூபணம் செய்வதற்காக முயன்று கொண்டே இருக்கிறார்கள். அதே போல மெய்ஞானிகள் தங்கள் ஞானத்தில் உணர்ந்து உலகத்தினுடைய சிருஷ்டி பற்றி தொடர்ந்து அவர்கள் அதை மனித குலத்திற்கு தெரிவிப்பதற்கு முயன்று கொண்டே இருக்கிறார்கள். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மதங்களும் தங்களுடைய கடவுள்கள் இந்த உலகத்தை படைத்ததாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தை படைத்தது எங்கள் தங்களுடைய கடவுள், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய உயிரினங்களை படைத்தார் கடவுள், மனிதனையும் கடவுள் படைத்தார் என்று அந்த நம்பிக்கையை விதைப்பதற்கு, அதை நிரூபணப்படுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இவைகளையெல்லாம் கடந்து மனிதர்கள் மனித பிறப்பினுடைய பேருண்மையை சுலபமாக நீங்கள் நிதர்சனமாக உணர்ந்து கொள்ள முடியும். அதுதான் மனித பிறப்பினுடைய பேருண்மையாக இருக்கிறது. இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய எல்லா உயிர்களும் ஒரு நேரத்தில் மரணத்தை அடைகின்றன. அதே போல இந்த உலகத்திலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அத்துணை பேரும் ஒரு கணத்திலே மரணம் அடைந்து விடுகிறார்கள். மனித பிறந்திருப்பது என்பது அவன் மரணத்திற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். மனித வாழ்க்கை, மனித பிறப்பு என்பது மரணத்திலேதான் நிறைவு அடைகிறது.
இதுதான் மனித வாழ்க்கையினுடைய பேருண்மையாக இருக்கிறது. இந்த உலகத்திலே பிறந்த எவராக இருந்தாலும் சரி, நான் மிக பெரும் பணம் படைத்தவனாக இருக்கிறேன், என்னிடத்திலே பல ஆயிரம் பேர் வேலை செய்கிறார்கள், பல லட்சக்கணக்கான பேர் என்னிடத்திலே பணியாற்றுகிறார்கள், உலகத்திலேயே முதன்மையான தொழில் அதிபனாகவும் பணக்காரனாகவும் இருக்கிறேன். எனவே இந்த உலகத்தில் நான் நிரந்தரமாக வாழப்போகிறேன் என்று எவராவது சொல்ல முடியுமா என்றால் நிச்சயமாக அதற்கு வாய்ப்பு இல்லை. நான் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறேன். நான் நினைத்தால் இந்த மாநிலத்தினுடைய அனைத்து செயல்பாடுகளும் என்னால் தான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அத்தகைய வல்லமை படைத்தவனாக இருக்கிறேன். அதனால் இந்த உலகத்தில் நான் எப்பொழுதும் உயிரோடு இருக்கப் போகிறேன் என்று சொல்ல முடியுமா என்றால் நிச்சயமாக அதற்கு வாய்ப்பு இல்லை. நான் ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறேன், ஒரு நாட்டினுடைய அதிபராக இருக்கிறேன், உலகம் முழுவதும் அறிந்த தலைவனாக இருக்கிறேன். உலக தலைவர்கள், உலக நாடுகள் அனைத்தையும் என்னால் ஆகர்ஷணப்படுத்த முடியும். அத்தகைய வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன். அதனால் இந்த உலகத்தில் நான் எப்பொழுதும் உயிரோடு இருக்கப் போகிறேன் என்று சொல்ல முடியுமா என்றால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விஞ்ஞான கண்டுபிடிப்புகளையும் அறிந்தவனாக, விஞ்ஞான நுட்பங்களை உருவாக்கக்கூடியவனாக, உலகத்திலேயே மிகப்பெரிய விஞ்ஞானியாக இருக்கிறேன். என்னுடைய விஞ்ஞான ஆற்றலின் மூலமாக இந்த உலகத்தில் நான் நிரந்தரமாக வாழப்போகிறேன் என்று எவராவது சொல்ல முடியுமா என்றால் அதற்கான வாய்ப்பே இல்லை. நான் தவத்திலே உயர்ந்தவன், முற்றும் துறந்தவன், முக்காலத்தையும் உணர்ந்தவன், நான் இறைவனோடு நேரடியாக தொடர்பு கொண்டவன். இறையன் இறைவனினுடைய கருணையை இந்த உலகத்திற்கு நான் பரிசாக தந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய ஆற்றலின் மூலமாக, இறை கருணையின் மூலமாக இந்த உலகத்திற்கு என்னுடைய அருளால் அனைத்தையும் வழங்கக்கூடிய வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன். அதனால் நான் இந்த உலகத்தில் நிரந்தரமாக உயிரோடு இருக்கப் போகிறேன் என்று எவராவது சொல்ல முடியுமா என்றால் அதற்கான வாய்ப்பும் இல்லை. அறநூல்களை, தர்மத்தை பற்றிய அதனுடைய சூட்சமங்களை பற்றியெல்லாம் முழுமையாக அறிந்தவனாக இருக்கிறேன். நான்கு வேதங்களையும் கற்றவனாக இருக்கிறேன். இந்த உலகத்தினுடைய அனைத்து அறிவுகளும் என்னுடைய விரல் நுனியிலே இருக்கிறது. அனைத்து விஷயங்களையும் அனைத்து அறங்களையும் தர்மங்களையும் அறிந்தவனாக இருக்கிறேன். அதனால் இந்த உலகத்தில் நான் நிரந்தரமாக வாழ முடியும் என்று எவராவது சொல்ல முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. எவராக இருந்தாலும் இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தவர்கள் ஒரு கணத்திலே மரணத்தை அடைந்துதான் தீர வேண்டும் என்பது அனைவரும் அறிந்த பேருண்மையாக இருக்கிறது. நம்முடைய குடும்பத்திலே இருக்கிறவர்கள், நம்முடைய உறவுகளிலே இருக்கிறவர்கள், நம்முடைய சமுதாயத்திலே இருக்கிறவர்கள் பலரும் மரணமடைவதை நாம் கண் முன்னால் கண்டு கொண்டிருக்கிறோம். மனிதன் பிறந்திருப்பது என்பது மரணத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புத்தான் என்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த பேர் உண்மையை நாம் அதை ஏற்றுக்கொள்ளுவதற்கு தயாராக இல்லாதவர்களாகத்தான் பெரும்பாலான மனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலைமைகளிலே இருந்து மாறி மனிதர்கள் அனைவரும் இந்த பிறப்பினுடைய பேருண்மையை இறைவன், இறை பேராற்றல், பிரபஞ்ச பேராற்றல் உள்ளங்கை நெல்லிக்கை கனி போல அனைத்து மனிதர்களுக்கும் உணர்த்தி கொண்டிருக்கிறது இந்த பேருண்மையை. இதை மனிதர்கள் முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பேருண்மையை உணர்ந்து கொண்டு நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் இறப்பதற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கிற பொழுது மனிதன் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சக மனிதர்களுக்கு, பிற மனிதர்களுக்கு, மனித குலத்திற்கு பயனுள்ள வாழ்க்கையை வாழ்வதன் மூலமாகத்தான் பிறப்பின் பேருண்மையை நிறைவு செய்ய முடியும், முழுமை பெற முடியும் என்பதை இறை பேராற்றல் மிக தெளிவாக மனிதர்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது.
இதை உணர்ந்து கொண்டு அனைத்து மனிதர்களும் அமைதியோடும் சமாதானத்தோடும் இணக்கமாகவும் அன்பும் கருணையுமாக வாழ்வதன் மூலமாகத்தான் மனித வாழ்க்கையின் பிறப்பின் பேருண்மையை நிறைவு செய்ய முடியும், முழுமை பெற முடியும் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கான பாதையிலே மனிதகுலம் பயணிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இப்படி பிறப்பை பெற்றிருக்கக்கூடிய மனிதன் மரணத்திற்கு பின்னாலும் ஒரு நிலையை அடையப் போகிறான். அது இந்த மனித வாழ்க்கையினுடைய முழுமையை நிறைவு செய்வதாக இருக்கிறது என்பதையும் இறைவன் தெளிவுபடுத்தி இருக்கிறான். அது பற்றியும் தொடர்ந்த பதிவுகளிலே நாம் பகிர்ந்து கொள்வோம். அனைத்து மனிதர்களும் பிறப்பினுடைய பேருண்மையை உணர்ந்து கொண்டு இந்த உலக வாழ்க்கையின் உன்னதத்தை நிறைவு செய்வதற்கு, அவர்களுக்கு தெளிவை உருவாக்குவதற்கு, அந்த பாதையிலே பயணிப்பதற்கு இறை பேராற்றல், பிரபஞ்ச பேராற்றல் அருள் கருணை மழை பொழியட்டும். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.